Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Tibetan yoga and reiki இரண்டாம் நிலை பயிற்சி இன்னைக்கு. ஸோ ரெய்கி அப்படின்னா என்ன அப்படின்னா மந்த்ரா, தந்திரா, யந்திரா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். நம்ம வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருதுன்னா அது எலக்ட்ரோ மேக்னெட்டிக்கல் வேவ், அது ஒரு சக்தி. அந்த சக்தி என்ன பண்ணும், இந்த இடத்துல ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும். எடுத்தால் ஒரு பர்சன் இருந்தாலும் சரி, அல்லது ஒரு இடம் இருந்தாலும் சரி, இப்போ நான் ஒரு வாயிலிருந்து ஒரு வார்த்தை சொல்லணும்னா அந்த வார்த்தை ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும். அது கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும். நான் உங்களுக்கு திட்டுன்னா உங்களுக்கு சோகத்தையோ துக்கத்தையோ உண்டு பண்ணும், ஒரு கோபத்தை உண்டு பண்ணும். நான் அன்பா பேசுனா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டு பண்ணும். கொஞ்ச நேரத்துக்கு அது இருக்கும். அது மந்த்ரா. வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு சொல்லானது ஏதாவது ஒரு விளைவை உண்டு பண்ணா அதுக்கு பேர் மந்த்ரா. அது யந்திராமா. கொஞ்ச நேரம் தானே இருக்குது, ரொம்ப நேரத்துக்கு இருக்கிற மாதிரி, ரொம்ப காலம் வரி இருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணுனா என்ன, இந்த வாயிலிருந்து வர வார்த்தையில என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம முன்னோர் ரிஷிகளை அலசி ஆராய்ஞ்சு அது ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக்கல் வேவா வருது, அது மின்சாரமா வருது, அதில் காந்தம் இருக்கு, இதனுடைய அலைவரிசைக்கு தகுந்த மாதிரி விளைவுகள் உண்டு பண்ணுது. நம்ம மனம் அப்படி இயங்குறதுனால நம்ம மனதுக்குள்ள போய் அந்த வேலையை பண்ணுது. மனமே இல்லைனாலும் இந்த பஞ்சபூதங்கள் அதன் அடிப்படையில் இருக்கனால அந்த இடத்துல அதை உண்டு பண்ணுது. அப்போ அதை நம்ம பிடிச்சி வச்சு நிறுத்திட்டோம்னா எவ்வளோ நாளைக்கு நிறுத்தி வச்சிருக்கோமோ அவ்வளோ நாளைக்கு அந்த வேலையை செய்யும் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு, அது வந்து செம்பு அந்த வேலையை செய்யுது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு செம்பு தகட்டில் அந்த வரக்கூடிய வைப்ரேஷன் ஒரு இடத்துல நிறுத்த முடியாத சக்தி, கரண்ட் ஒரு இடத்துல நிற்காது, சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ சுற்றி சுற்றி வர மாதிரி அதுக்கு தகுந்த ஒரு சில சிம்பிள்ஸை வரைஞ்சி அதுக்குள்ள அந்த எனர்ஜி ஸ்ப்ரே பண்ணாங்க. அது திரும்ப திரும்ப அதுக்கு தகுந்த முக்கோணங்கள், வட்டங்கள், பல வடிவங்களை உபயோகப்படுத்தினாங்க. அது யந்திரம், மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டது. மந்திரத்தை யந்திரமா கன்வெர்ட் பண்ணி பிரதிஷ்டை பண்ணிட்டு போனான் கோயில்கள் எல்லாம். இயற்கையில பிரபஞ்சமும் நம்ம கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஆத்மாக்கள் இருக்கு இல்லையா, உடல் இல்லாத ஒரு சில ஆத்மாக்கள் இருக்கு இல்லையா, ஒளி உடலோட அந்த ஆத்மாக்கள் என்ன பண்ணாங்க, ஒரு சில விஷயங்களுக்காக. இப்ப எப்படி நம்ம சித்தர்கள் ஒரு சில விஷயங்கள் நடக்கணும், ஒரு சில கோயில்களை உற்பத்தி பண்ணாங்க. பழனிக்கு போயிட்டு அங்க பஞ்சாமரத்தை வாங்கி சாப்பிட்டா மனிதனுக்குரிய மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தாறு வியாதிகளும் சரியாகிற மாதிரி போகர் கண்டுபிடிச்சு. அந்த மாதிரி சிதம்பரம் ஒரு வேலை செய்து, காயகஸ்தீர் ஒவ்வொன்றும் ஒரு வேலை செய்யற மாதிரி பண்ணி வச்சாங்க. இது நம்ம சித்தர்கள் பண்ணி வச்சது. அருவுடலோடு இருக்கிற மேல இருக்கவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த பிரபஞ்சத்திலேயே நிறைய அந்த மாதிரியான யந்திரங்களை உருவாக்குனாங்க. அந்த யந்திரங்கள் செம்பா இல்லை, செம்புல இல்லை, அது எனர்ஜியில இருந்துச்சு, எனர்ஜி வடிவா இருந்தது. அது ஒரு சிலருக்கு காட்சி கொடுத்தது. காட்சி கொடுத்ததுல முகமது நபி, இஸ்லாம் மதம் உருவாகிறதுக்கு காரணமாக முகமது நபிக்கு நிறைய விஷயங்களை காட்சி கொடுத்தது, சிம்பிள்ஸா வந்தது. அந்த சிம்பிள்கள், சிம்பிள்னா ஒரு ஒரு வடிவம், ஒரு யந்திரம், நம்ம யந்திரம்னு சொல்றோம். அது ஒவ்வொன்றும் ஒரு சில வேலை வேலைகளை செஞ்சுது.
அது பிற்காலத்தில் அதை ஆராய்ச்சி பண்ணாங்க. நிறைய பேத்துக்கு அது அருளப்பட்டுச்சு. அந்த நிலையில தியானத்துல ஒரு நிலைக்கு போகும்போது அது காட்சி தந்தது. அந்த சிம்பிள்களை ஒரு சில விஷயங்களுக்கு அதை பயன்படுத்தினாங்க. அந்த மாதிரி எனர்ஜி வடிவான ஒரு சில சிம்பிள்களை, யந்திரங்களை ஒரு சில விஷயங்களுக்கு பயன்படுத்தும் பொழுது அதை ரெய்கி அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. ரெய்கி நம்மளோட உயிராற்றலோட இந்த பிரபஞ்ச சக்தியில் இருக்கக்கூடிய உயிராற்றலை ஒன்னா கனெக்ட் பண்றது, கனெக்ட் பண்ணி அதை வைத்தியத்துக்கு பயன்படுத்துறது. அப்ப அந்த சிம்பிளை மட்டும் பெரும்பாலும் உலகத்துல என்ன பண்றாங்க, சிம்பிள்ஸை கொடுத்துறாங்க. இந்த சிம்பிளோட பயன் என்ன, நீங்க பயன்படுத்துங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்ப அந்த சிம்பிளை எங்க பயன்படுத்துறோம், அந்த சிம்பிள் எதனால் ஆனது, இது எப்படி பயன்பாட்டுல வருது அப்படிங்கிற வித்தை நமக்கு தெரியாம போயிடுது. அது திபெத்திய நாட்டுல மட்டும் திபெத்திய நாட்டுல மட்டும் ரொம்ப காலமா பயிற்சி பண்ணிட்டு வந்தாங்க. திபெத்திய நாடு வந்து சுத்தி மலைகளால் ஆனது, நடுவுல நாடு. அப்படி ஒரு நாடு இருந்தது ரொம்ப நாளைக்கு யாருக்குமே தெரியாம போச்சு. ஆனா அடர்ந்த மலை பிரதேசம், வெறும் பனி, மலைக்குள்ள எங்கேயும் ஒரு ஒரு கிராமம் இருக்குது. அப்படி ஒரு நாடு இருக்குது மேப்ல இல்லை. திபெத்துங்கிற அந்த மாதிரி ஒரு நாடு இருக்கிறதே மேப்ல இல்லை. அப்புறம் பின்னால கண்டுபிடிச்சாங்க உள்ள மக்கள். ரொம்ப நாளா ரகசியமா அவங்க பல்வேறு பயிற்சிகள் பண்ணிட்டு இருந்தாங்க. நாகரிக கலப்பு இல்லாம இருந்தனால அந்த பயிற்சிகள் ராவா அவங்க கிட்ட இருந்தது. அப்ப பாத்தீங்கன்னா வெறும் ரேக்கி சிம்பிள்ஸா பயன்படுத்துறதோட பிராண சரீரத்தை பத்தி, மனோ சரீரத்தை பத்தி, விஞ்ஞான சரீரத்தை பத்திலாம் ரொம்ப அழகான ஒரு சூத்திரங்கள்லாம் அவங்ககிட்ட இருந்து, படிப்புகள் அவங்ககிட்ட இருந்தது. புத்த பிக்குகள் மூலியமா அது காலகாலமா கண்டினியூ பண்ணப்பட்டது. அது அங்கிருந்து கற்றுக்கிட்டு வரும்பொழுது அந்த திபெத்தின் யோகாவை இந்த ரேக்கியோட நீங்க மிக்ஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா சக்சஸ் பண்ண முடியும். அப்படிங்கிறதுனால திபெத்தின் யோகத்தையும் ரேக்கியும் ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணி தரோம், வெறும் சிம்பிள்ஸை மட்டும் தராம. இதுல நிறைய ஸ்டேஜ் இருக்கு, நாலு ஸ்டேஜ் இருக்கு. அதுக்கப்புறம் சைக்கிக் லெவலில் ரெண்டு ஸ்டேஜ் இருக்கு. கேன்சர் ட்ரீட்மெண்ட் என் செட்டில் கற்றுக்கிட்டீங்களே வந்து கால்வநாயகப்பட்டியில் ஒரு ஜோசிக்காரன், அந்த நக்கீரன் கோபாலோட அசிஸ்டன்ட், நல்ல பவர்ஃபுல் பண்ணான், செத்து போயிட்டான் கேன்சர் வந்து. இந்த மாதிரி கேன்சர் பேஷண்ட் மட்டும் தான் இப்போ எங்கள் என்னோட குருநாதர் கேன்சர் பேஷண்ட் மட்டும் தான் கை கொடுப்பார், கேன்சர் தான் கை கொடுப்பார், விட்டுட்டு பார்ப்பார். சரி சரி சரி. இன்னொரு பொண்ணு ஒன்று பிஹெச்டி, அந்த பொண்ணு இன்னும் இருக்குது. ஆனால் அந்த பொண்ணு கேன்சர் வந்துருச்சு. மேரேஜ் பண்ணல. காலேஜ் ஸ்கூலில் கற்பத்துக்கு தெரியும் நினைக்கிறேன். ஸ்கூலில் தான் ஹீலிங்கிற ஒரு ஸ்கூலில் வந்து ஹீலரே அப்பாயின்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு ரூம் இருக்கும், மெடிடேஷனில் வரைக்கும் ஒரு ரூம் இருக்கும். அந்த ஸ்கூலில் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் குழந்தைங்க படிக்கிறாங்க. யாருக்காவது உடம்பு சரியில்லை அந்த ரூமுக்கு அனுப்பிச்சு விடுவாங்க. காய்ச்சல், தலைவலி, கீழே விழுந்தனால ரூம் வந்து ஹீலிங் கொடுத்து அனுப்புறது அந்த பொண்ணோட வேலை. அதுக்கு இன்னொரு ஸ்டாஃப் வச்சுருந்தாங்க. அது கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட ஸ்கூல்னால அதுக்கு இன்னொரு ஸ்டாஃப் வச்சுருந்தாங்க. அந்த பொண்ணு கேன்சர், தலையெல்லாம் மொட்டை அடிச்சுக்கிட்டு இப்போ அவங்க சின்ன வயசு தான், ஒரு முப்பது வயசு, முப்பத்தி ரெண்டு வயசு தான்.
அவங்க சரி பண்ணிக்க முடியாதா?
அது பெரிய சயின்ஸ் இருக்கு. அது கெமிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கணும், ஃபிசிக்ஸ் தெரிஞ்சுக்கணும், பிரபஞ்ச லா தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சால் அது கர்மா. எதையுமே ஆக்கவோ அழிக்கவோ முடியாது ஐயா. நீங்கள் செஞ்ச நீங்கள் தென்னை மரத்தை வச்சிங்க, தேங்காய் முளைச்சிருச்சு, நீங்கள் அறுவடை பண்ணணும். இல்லை நான் வரேன் சிலை எடுக்கணும்னாக்கா நான் மேலே ஏறி சிலை எடுக்கிறேன், தேங்காய் எடுக்கணும், அது எனக்கு எரிப்பூச்சி கிடைக்கும், பிக்கும், சமாளி, அதை நான் அனுபவிச்சு தான் ஆகணும். ஒன்றும் இன்னொன்று தான் மாற்ற முடியும். உங்களோட நான் வாங்கிக்கலாம், என்னோட வேற ஒருத்தர் கொடுக்கலாம், இல்லை ஜிப் பண்ணலாம். டெக்னாலஜி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஜிப் பண்ணலாம், பெருசு சின்னதாக்கலாம். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, இன்னொன்னா கன்வெர்ட் பண்ணலாம். அதை எடுத்து வேற உங்களோட கேன்சர் எடுத்து வேற ஒரு நாய்க்கு விடலாம், உங்கள் கேன்சர் எடுத்து ஒரு மரத்துக்கு விடலாம், அப்படி மாற்றி விடலாம். அப்படி எடுத்து விடும்போது கொஞ்சோண்டு எனக்கும் விடும். ஏன்னா நான் இது பண்ணுறதுக்குள்ள பிராணசக்தி மன மன உடல் வச்சு பண்ணுறேன். பிராணங்கிறது ஒன்னோட ஒன்று கலக்கும் போது தண்ணி மாதிரி கலக்க தான் செய்யும். என்னோட பிராணம் உடம்போட பிராணம் கலக்க உன்னோட ஒன்று கலக்க தான் செய்யும். அப்போ எனர்ஜி அதிகமான இடத்துல இருந்து எனர்ஜி கம்மியான இடத்துக்கு வேகமாக போகும். அது லா, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. வேகமாக டிரான்ஸ்மிஷன் ஆகும். நீங்கள் எடுத்து விடும்போது கொஞ்சம் கையில் ஓட்டி
எல்லாருக்குமே அப்படிதான். மரங்களுக்காக தானே நம்ம
அவங்க அந்த வித்தை தெரிஞ்சுட்டாங்க, அவங்க டெக்னாலஜி தெரிஞ்சுக்கிட்டாங்க.
அது உப்பு தண்ணியில எல்லாம் வச்சு கழுவுவோம்.
அது அதுக்காக தான். உப்பு வந்து அதை இழுக்கக்கூடிய தன்மை இருக்கு. உப்பு வந்து நெக இழுத்து ரெஸ்டாயில் பண்ணிடும். அதனால ஒன்று ரெண்டு ஆறால ஊட்டி இருக்கு இல்லையா, உப்பு தண்ணியில் நிலைக்கும் போது என்ன அப்படின்னா இந்த ஆறாக்குள்ள இருக்கிற நெகட்டிவிட்டி ஃபுல்லாக உப்பு இழுத்துரும். உப்பு வந்து நெகட்டிவ் அப்சர்வ் பண்ணுற தன்மை இருக்கு. உங்கள் வீட்டில் கூட ஒரு சின்ன கப்பில் வந்து ஒரு உப்பு கல்லுப்பு போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த இருக்கிற நெகட்டிவ் ஃபுல்லாக அதை அப்சர்வ் பண்ணிடும். அது ஒரு செவன் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் அதை மாற்றிக்கிட்டே இருக்கணும். நெருப்பில் போட்டணும், உப்பை தூக்கி நெருப்பில் போட்டு வேற உப்பு வச்சிடணும்.
தண்ணியில ஊற்றுவோம்.
தண்ணி கடத்தும், நெருப்பு அழிச்சிடும். தண்ணியில் போடக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு தண்ணியில் ஊற்றிட்டீங்க, நிலத்தில் ஊற்றிட்டீங்கன்னா யாராவது குதிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. அது பெரும்பாலான ஏவல் வந்து நான் வந்து தண்ணியில் இறங்கும்போது யோசிச்சிருங்க, நான் எப்போ கொல்லிமலை போய் தண்ணியில் இறங்கினாலும் என் மேலே வந்து ஏறிக்கும். தண்ணியில் தான் கழிச்சு இறக்கி விடுவாங்க. தண்ணியில் கழிப்பு இறங்கலாம், பில்லி ஏதாவது எடுத்து தண்ணியில் இறக்கி விட்ருவாங்க. ஃபால்ஸில் என்ன பண்ணுவாங்க, எடுத்து இறக்கி விட்ருவாங்க. அந்த பக்கம் நிறைய மந்திரவாதி இருக்காங்க, அது தண்ணியில் தான் வரும். அது நம்ம காலில் ஏறிக்கும். அது நெருப்பில் போட்டிங்கன்னா டெஸ்ட் ஆகிடும்.
இல்லை ஃபால்ஸ் ஆகாயக்கங்கை அந்த மாதிரி அங்கேயும் வருமா? நேரடியாக ஃபால்ஸ்லேருந்து வருது, அதுலேயும் வருமா?
ம் இல்லை விட்டாதான் அந்த ஏரியாவில் மந்திரவாதிங்க இருக்காங்கன்னா மந்திரவாதிங்க பில்லி சூனியம் இந்த வேலைலாம் பண்ணுவானுங்க, வியாபாரம்லாம் பண்ணுவாங்க.
சார்
அப்போ எடுப்பானுங்க.
ம்
ஒரு ஃபேமிலியாகவே இருப்பானுங்க. இவன் மூவாயிரம் வாங்கிட்டு ஏற்றுவான், அவன் தம்பிக்காரன் மூவாயிரம் வாங்கிட்டு அண்ணங்காரன் மூவாயிரம் வாங்கிட்டு எடுத்துடுவான். ஒரு தொழில் ஒன்று இருக்குதான்.
அதெல்லாம் உண்மைதான். அது
அது உண்மைதான். அதுல ஒரு ஒரு ஊரே இருக்குது. இந்த பக்கம் திண்டுக்கல்ல ஒரு ஊர் இருக்குது, முந்நூறு முந்நூற்றம்பது குடும்பம் இருக்காங்க. காலகாலமாக செஞ்சுட்டு வராங்க.
ம்.
மதுரை பக்கம் இருக்குது.
இது வந்து ஃபால்ஸில் குளிக்கலாமா வேண்டாமா?
பாசிலாம் குளிக்கலாம்.
ஃபால்ஸ்ல எனர்ஜி அதிகம், ஃபால்ஸ்ல மின்சாரம் அதிகம்.
சரி சரி.
அந்த போக்குல நான் என்ன சொல்றேன்னா, அந்த போக்குல நம்மரிமை தாண்டி வர ஏரியாவில் வந்து நிறைய மந்திரவாதிகள் இருக்காங்க. அவனுக்கு வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மூவாயிரம் நாலாயிரம் காசு வாங்கிட்டு பில்லி ஏறுவானுங்க, ஏற்றி விட்டுருவானுங்க, கை கால் இழுத்துங்க. அவன் மறுபடியும் இன்னொருத்தர் வருவாங்க, அவன் என்ன பண்ணா இறக்கி விடுவான். இறக்கி விடுவான், வேலை பண்ணுறது தண்ணியில் இறக்கி விடுவான். அதில் வந்து கரெக்டாக அந்த சின்ன செக் டேம் கட்டியிருப்பாங்க, தண்ணி தேங்கி தேங்கி நிற்கும். அது குளிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதில் போய் குளிச்சிடோம்னா குளிச்சுன்னு வச்சுக்க, அது தண்ணியில தான் வருது. எவன் காலில் மட்டும்தான் அதுதான் செருப்பு போட்டு குளிக்கிறது. கால் அது பெரும்பாலும் உள்ளங்கால தான் ஏறும். உள்ளங்கால் வழியாக தான் ஏறும் போதே தெரிஞ்சுக்கணும். ஏறிச்சுன்னா ஒழுங்காக குளிச்சணும். அந்த மாதிரி நெருப்புனா நமக்கு அந்த பிரச்சனை கிடையாது. நெருப்பால் எதுங்க நம்ம அந்த மாதிரி இடத்துக்கு நீங்க குளிக்க போறீங்க.
இல்லை, நம்மளை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்? அது எப்படி நம்ம நம்மளை வந்து ப்ரொடெக்ட்
அது ரொம்ப ரேர் தான் அந்த மாதிரி மந்திரவாதி இருக்கிறது போடுறாங்க. கொல்லிமலையில அந்த மாதிரி வருவாங்க.
இல்லை, நம்ம ஒரு நார்மலாகவே நம்மளை சேஃபாக வச்சுக்கிறது ஏதாவது பண்ணிக்கணுமா, இல்லை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணுமா?
பெரும்பாலும் எனக்கே பல தடவை ஏறி நான் தண்ணியில் அந்த ஏரியாவில் போய் குளிச்சா எனக்கே ஏறும்.
ஓ
அது மாதிரி நம்ம தான் எடுத்துக்கணும். அது பெரும்பாலும் வந்து ஆறா கோல்டு கலர் இருந்தால் ஏறாது.
வேறு
நாக்கை வந்து நீங்கள் இல்லை கோல்டு கலர் இல்லை ஒரு இடத்துக்கு நான் போகிறேன், மோசமாக இருக்கு, ஒரு இளவுக்கு போகிறேன், ஒரு தர்மாஸ்பத்திரிக்கு போகிறேன், சூழ்நிலை சரியில்லை அப்படின்னா டக்குன்னு நாக்கை மேலே வச்சுக்கோங்க. இது பேசிக். அடுத்த லெவலில் நீங்கள் போகும்போது இனிமேல் நீங்கள் போனீங்கன்னா மூலாதாரத்தை வச்சுக்கோங்க. கவனத்தை மூலாதாரத்தை வச்சுக்கிட்டு எது செஞ்சீங்கனாலும் சரி, உங்களை எதுவுமே அட்டாக் பண்ணாது.
வேறு காப்பு ஏதாவது போட்டுக்கலாமா அந்த மாதிரி?
அதே உங்களுக்கு காப்பு தான். நீங்கள் தான் சுருங்கி இருக்கீங்க, வஜ்ரயோகினி காப்பே அதான் உங்களுக்கு.
ஓ ஓகே.
அதை முன்ன நீங்கள் என்ன கேட்கணும், பேயை நீங்கள் பார்க்க போகும்போது கூட நீங்கள் உஷாரா என்ன பண்ணால் மூலாதாரத்தை வந்து விரிச்சு எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் ஜெனி பால் போட்டு லாக் பண்ணி அப்புறம் தான் நீங்கள் பக்கத்தில் போகணும்னு நான் சொன்னேன். எடுத்தோன்னே பக்கத்தில் போயிடும். அதோட பவர் என்னன்னு தெரியும். எதிரி பலம் தெரியாம அவன் பக்கத்துல நேர் நேர் போயிடக்கூடாது. தூரத்துலேருந்தே அவனை லாக் பண்ணிட்டு தான் அப்புறமா பக்கத்துல தான் பவர் என்னன்னு பார்க்கணும். அப்போ வந்து நீங்கள் வச்சு நீங்கள் போகும்போதே இருட்டில் போறீங்க, கண்ணுக்கு எதுவுமே தெரியாது, கண்ணால் எதுவுமே பார்க்க முடியாத கருப்புன்னு இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஸ்டேபிளாக இருந்து வஜ்ரயோகி உள்ள மூலாதாரத்துக்கு போயிருங்க, டவுசிங்கில் போயிட்டு வஜ்ரயோகியில் விரிஞ்சிட்டு அங்கே என்னென்ன இருக்குன்னு பாருங்க. சுச்சமாக என்னென்ன இருக்குது என்ன பண்ணிட்டு இருக்குன்னு நீங்கள் பார்த்து உணர ஆரம்பிச்சதுக்கப்புறம் அது உட்கார்ந்துருக்குதா, முழிச்சிருக்குதா, படுத்துருக்கா, சமாச்சாரம் இருந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்பேஸ்லேருந்து அது அடுத்த லெவலில் வரும். ஜெனி பால் டெக்னிக், கோன் பால் வரும். அங்கே ஒன்று கிரியேட் பண்ணி அந்த எனர்ஜி மூலியம் போட்டு காப்பை போட்டு அதை லாக் பண்ணிடுங்க. லாக் பண்ணி அசையாமல் இருக்குன்னு தெரிஞ்சாதான் நீங்கள் அது பக்கத்தில் போகணும். அப்புறம் தான் அடுத்த வேலையில் எடுத்து டப்பால் அடிக்கிறீங்களா இல்லை என்ன பண்ணுறீங்களோ அந்த வேலையை நீங்கள் பண்ணணும். இல்லைன்னா நம்ம அடிச்சிடும். ரொம்ப உஷாராக செய்யணும். என்ன வேலை செஞ்சாலும் சரி, முள்ளு கூட பயம் வரக்கூடாது, முள்ளோடு கூட பயம் வரக்கூடாது. மூலாதாரத்தில் மட்டும்தான் நீங்கள் இருக்கணும். மூலாதாரத்தை வந்து மேலே வந்துட்டோம்னாலே ஆனால் உங்களை அடிக்கிறதுக்கான சாத்தியம். மூலாதாரத்தில் வரைக்கும் உங்களை இது பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் சுருங்கி மூளை உள்ள போயிட்டீங்க. அது வந்து மூலாதாரம் உங்களுக்கு சேரும். அதனால் திபெத்து பர்மாவில் ஃபுல்லாகவே எதை செஞ்சாலும் மூலாதாரத்தில் தான் செய்வாங்க. நாளைக்கு நீங்கள் உசுர் எடுத்து வெளியில் விடணும், அது எல்லாமே மூலாதாரம் தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மெயினாக வந்து மூலாதாரம்.
வெளியில் போகணும், உசுர் விட்டு நீங்கள் வெளியில் போகணும், மூலாதாரத்துக்கு செஞ்சால் தான் பண்ண முடியும். அப்புறம் தான் அடுத்தடுத்த சக்கரங்கள், ஒவ்வொரு சக்கரங்களையும் நிலை பெற்று அப்புறமா அந்த சக்கரங்களுக்கு போகிற தேவையெல்லாம் இருக்கும். அப்போ நீங்கள் பேஸ் நல்லா பயிற்சி பண்ணால் தான் அடுத்த லெவலுக்கு இருக்கும். மூலாதாரத்தில் நினைச்ச உடனே நீங்கள் மூலாதாரத்தில் இருக்கணும். எப்பவுமே மூலாதாரம் இருக்கிறது பெட்டர்.
மூலாதாரத்தை ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா பயம் கூட உங்களுக்கு வராது, எந்த உணர்வுமே வராது, கண்ட்ரோல் வரும்.
ஒரு மூலாதாரத்தில் இருந்து செய்யறோம்னா அந்த எண்ணம் வந்து கவனம் வந்து மூலாதாரத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
கவனம் கவனம் கவனம். நீங்கள் என்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க, ஆனால் உங்க பொண்டாட்டி நினைக்கலாம், இவர் என்கிட்ட பேசிட்டு இருக்கலாம், பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை நினைக்கலாம். அப்போ கவனம் அங்கே போயிடுச்சு.
ஆமாம்,
பேசிக்கிட்டு தான் இருக்காரு, நோட்ஸ் எடுத்துட்டு தான் இருக்காரு, ஆனால் கவனம் வேற பக்கம் இருக்குது. கவனத்தை அங்கே வைக்கிறீங்க. நான் மூலாதாரத்தை கவனிச்சுட்டு இருக்கும்போது என் பொண்டாட்டி என்னால் நினைக்க முடியாது. மூலாதாரத்தை நான் கவனிச்சுட்டு இருக்கும்போது என் பிள்ளை உடம்பு சரியில்லை நினைக்கிறேன். நான் மூலாதாரத்தை இருப்பேன், இந்த ஒரு வேலையை செஞ்சுட்டு இருப்பேன். பட் இந்த வேலையை செய்து இங்கே மூளை செய்யுது, நான் மூலாதாரத்தை கொண்டு என் உள்ள கொண்டு மூலாதாரத்தை வச்சுக்கிட்டேன். அடுத்த ஏதாவது வேலை செய்யணும்னா நான் யோசிச்சு தான் செய்ய முடியும். ஆனால் நான் இங்கே இருக்கும்போது யோசிக்கவே தெரியல, என்ன அறியாமல் மனசு அங்கே ஓடும், இங்கே ஓடும், இங்கே ஓடும். என் பிஸ்னஸ் நினைக்கும், தொழில் நினைக்கும், ஃபோன் நினைக்கும், காதலி நினைக்கும், நண்பனை பற்றி நினைக்கும், கடா வீட்டுக்காரன் விட்டாருன்னா கடா வீட்டுக்கு மத்தியானம் போய் கறிக்கீங்களா, எது வேணாலும் நினைக்குது. நீங்கள் மூலாதாரத்தில் போய் ஒடுங்கிட்டீங்கன்னா அந்த நினைப்பு எதுவுமே வராது. வேணும்னா ஒரு வேலையை செய்யலாம், வேற இல்லாட்டி அப்படியே இருக்கலாம், அப்படியே இருக்கலாம், அங்கேயே இருக்கும். அங்கே இருக்க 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 எனர்ஜி தானாக இறங்க ஆரம்பிச்சு நீங்கள் வாங்கலாம் தேவையில்லை. எனர்ஜிக்காக ஒரு பயிற்சி பண்ணணும்னு அவசியம் இல்லை.
நம்மளே
அது நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் ஹாரா பண்ண தேவையில்லை, ஹங் பண்ண தேவையில்லை, லோட்டஸ் பண்ண தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை.
ஓ
எனர்ஜி வாங்குறதுக்காக அதில் முதல் லெவலில் தான் நீங்கள் அதெல்லாம் பண்ணணும். இதில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டீங்கன்னா சும்மா மூலாதாரத்தில் இருந்தீங்கன்னா போதும், ஏழு எனர்ஜி வந்து நீங்கள் கேசரி கூட போட தேவையில்லை. எப்பயுமே கோல்டு கலர் திக், அந்த திக்னஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு எனர்ஜி வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா மனம் வேலை செய்யாது. மனம் வேலை செஞ்சால் எனர்ஜி லாஸ் ஆகும். மனம் ஒழுங்குனா எனர்ஜி கெயின் ஆகும். இதான் மேட்டர்.
ஒரு வேலை செய்யறதுக்காக நினைக்கிறோம், தாட் வந்துடும் ஒரு வேலை. ஆனால் திருப்பி அதை வந்து போஸ்ட்போன் பண்ணுறோம், அதாவது அப்புறம் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி ஒரு தாட் பண்ணுறோம். அது
அது பேட்டர்ன், மன அமைப்பு. இப்போ உங்கள் லைஃப்பில் நிறைய இன்ப துன்பங்கள் நிறைய நடந்திருக்கும், நிறைய ஃபெயிலியர் நடந்திருக்கும், நிறைய சக்ஸஸ் நடந்திருக்கும். நீங்கள் ஒரு சில வேலையை செஞ்சுருப்பீங்க, அந்த வேலை வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கும். திரும்ப திரும்ப செய்யும்போது நாலஞ்சு வேலை ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும். மனசு ஒரு சில என்னடா கர்மா தான் முடியும், எவன் மூஞ்சில் முடிச்சதுன்னு தெரியும், எதை எடுத்தாலும் விளங்க மாட்டேங்குது. அடுத்து ஒரு வேலை நினைப்பீங்க, இது விளங்காம போயிடுச்சுன்னா உள்ளது ஒன்று சொல்லும் ஆளுங்க, இந்த கர்மா ஏற்கனவே பத்து வேலை செஞ்சால் ஒரு வேலையும் விளங்கலை, இது விளங்காம போச்சுன்னா நாளைக்கு போய்க்கலாமா, சாயந்தரம் போய்க்கலாமா, ஒரு ஃபோன் பண்ணுறது ஒன்றும் இது தப்பாக போச்சுன்னா என்ன பண்ணுறது, நாளைக்கு போய்க்கலாம், மத்தியானம் பண்ணலாமா அப்படிங்கிற மனம் பேட்டர்ன் உருவாகி அந்த பேட்டர்ன் ஸ்ட்ராங் ஆகிட்டே போகும். அந்த வேலை அடுத்து அடுத்தடுத்து நீங்கள் போய் செஞ்சாலும் ஃபெயிலியர் தான் ஆகும். ஏன்னா ஸ்ட்ராங்காக நீங்கள் நம்பிட்டீங்க, எல்லாமே ஃபெயிலியராக நம்பிட்டீங்க. அப்போ அந்த வேலைக்கு நமக்கு கனெக்ஷன் இல்லாமல் தனியாக செய்யும் பொழுது எத்தனை வேலை வந்தாலும் சரி, அதாவது கர்மயோகம் சொல்லி பயிற்சி கொடுக்கும். கர்மயோகியம் மாதிரி செய்யணும், அட்டாச்மெண்ட்ஸ் கிடையாது. ஒரு வேலையை செய்யணும், ஆண்டவன் தான் அதனால செய்யணும். அது சக்ஸஸாக ஃபெயிலியர் பற்றிலாம் எனக்கு கவலையே கிடையாது. செய்யணும், அவ்வளோதான். நூறு நாளும் செய்வேன், செல்ஃபுல்லாக முதல்ல செய்கிற மாதிரி செய்யணும். குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அந்த மணல் வீடு கட்டும்.
கரைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, திரும்ப திரும்ப கட்டிக்கிட்டே இருக்கும், சலுப்பே சரியா இருக்கும். அதே பட்டாம்பூச்சி பார்த்தா தினமும் புதுசாக பார்க்குற மாதிரியே பார்க்கும், நமக்கு சப்புன்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் நீ காதல் காதல் பண்ணிருக்கீங்களா? வயசுல காதல் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த காதலி போகும்போது எப்படி இருக்கும் பார்த்துருக்கீங்களா?
கடைசி வரைக்கும் மறக்க
ஒரு மாதிரியா இருக்கும். அதே போய் கல்யாணம் பண்ணீங்களா? பண்ணி பாருன்னு தெரியும். அந்த ஃபர்ஸ்ட் காதலியை பாக்குறீங்க இல்லையா, அதுதான் அந்த குழந்தை மனம் சொல்றது. அப்படியே ஃப்ரெஷ்ஷா புதுசா பாக்குற மாதிரியே இருக்கும். அப்புறமா அதே பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சுக்கோங்க, அதுதான் இப்ப இருக்கிற மனுஷன் மாதிரி. அது ஒண்ணுதான், உன்னை கல்யாணத்துக்கு முன்னாலே அவளே தான், கல்யாணத்துக்கு அப்புறம் அவளே தான். அந்த மனசு கர்மாந்திரம் அப்படிதான் வேலை செய்யும். பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிடும். எப்ப நமக்கு சொந்தம்னு ஆகி காதலியா இருக்கிற வரைக்கும் அடுத்தவன் புள்ள, இன்னொரு ஒரு ஆளோட புள்ள, நமக்கு சொந்தம் கிடையாது. திருட்டுத்தனமா நம்ம காதலிச்சுட்டு இருக்கோம், கிக்கு இருக்கும். கல்யாணம் பண்ணணும் சொந்தம், எவனும் நீ கேள்வி கேட்கணும். மாமனாரே கேட்க முடியாது, என் பொண்டாட்டி மாமனார் என்னடா தான் பிள்ளை பாரு தோல் மேலே கேட்பேன்னு கேட்க முடியாது. அப்போ சலுப்பாகி போயிடும். எப்போ நமக்கு சொந்தம்னு ஒரு பொருள் ஆகி போச்சோ அது மேலே நமக்கு சலுப்பாகி போயிடும். என்ன சரி, உனக்கு உனக்குன்னு செய்ய ஆரம்பிச்சுன்னா சலுப்பு தான். அட்டாச்மெண்ட்ஸ் வந்துடும், எதிர்பார்ப்பும். இந்த வேலை செஞ்சு நூறுரூவா லாபம் கிடைக்குமா, ஆயிரம் ரூபா லாபம் கிடைக்கும், லட்சமாக லாபம் வந்துடும், ஏக்கம் வர ஆரம்பிச்சிடும். லட்ச ரூபா கிடைக்காம கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னா இந்த பிள்ளை படிக்கும், நானூறு மார்க் வாங்கணும்னு ஆசைப்படும், ஒரு மார்க் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது மனசு சங்கடமாக இருக்கும். காரணம் என்னது என்னது அட்டாச்மெண்ட்ஸ். அது வரைக்கும் ஜாலியாக லவ் பண்ணால் நல்லாயிருக்கும். பொண்டாட்டி ஆகிட்டா உன் நீ செய்கிற ஒவ்வொரு வேலையும் அதே மாதிரி தான். உனக்கு பொண்டாட்டி ஆக்கிறாரு. ஃபோன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, தொழில் செய்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு நெசவாளியாக இருக்கலாம், அல்லது ஒரு ஆடிட்டராக கணக்கு எழுதுறவங்க இருக்கலாம், நீங்கள் ஒரு வக்கீலாக இருக்கலாம், ஒரு இன்ஜினியராக இருக்கலாம், ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, நீ செய்யக்கூடிய வேலையை உன் பொண்டாட்டியாக மட்டும் மாற்றிக்காது. காதலியாகவே வச்சிருந்தீங்கன்னா வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அப்போ உனக்கு சொந்தம் இல்லை, உனக்கு சொந்தம் இல்லை, உனக்கு சொந்தம் இல்லை. எனக்கு சொந்தம் நீ முடிவு பண்ணிட்டீங்கனாலே ஐயோ ஃபெயிலியர் ஆகிட்டா என்ன பண்ணுறது, இதுதான் வந்து நிற்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நடந்தாலும் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகிடும். நீயாவே ஃபெயிலியர் காரணமாயிடும். அதுக்கப்புறம் மனசு அதாக தான் நினைக்கும், இதான் தள்ளி போடும், அப்புறம் பண்ணிக்கலாமா, அப்புறம் பண்ணிக்கலாம். ஏன்னா உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்குது. ஏன் அந்த பயம் வந்துன்னா ஏற்கனவே எடுத்துக்காரு, ஏற்கனவே விளங்கல, எல்லாமே ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது, பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிடுச்சு. அதை உடைக்கணும் நம்ம. அதை உடைக்கிறது நித்திய தியானம். பெருசு சப்ஜெக்ட் நித்திய தியானம் ஒரு தியானம். இந்த மாதிரி பேட்டர்ன் எப்படி உடைக்கிறது அப்படின்னு சொல்றது நித்திய தியானங்கிறது. ஃபிட்னஸ் எப்படி பயிற்சி பண்றது தான் விபாச்சனா. ஆனந்தமய கோஷத்தில் போய் எப்படி ஆனந்தமா இருக்கிறது தான் சடோரி. இந்த மாதிரி விஷயங்களை எப்படி தெரிஞ்சுக்கிறது, பிராண சரீரம் மனசரீரம் போய் தெரிஞ்சுக்கிறது, சக்திகளை எப்படி அதிகப்படுத்திக்கிறது தான் இந்த திபெத்தின் யோகா. நமக்கு எது தேவையோ அதை கற்றுக்கலாம். எல்லாம் தேவையானாலும் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு கடைசியில் அத்தி கெஞ்சிட்டு கிளம்பணும். எதுவுமே எதுக்கும் ஆகாது. ஆனால் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அறிதல், ஃபர்ஸ்ட் அறிதல், எல்லாத்தையும் அறிஞ்சிக்கிறோம். அறிஞ்சதுக்கு அப்புறம் புரிதல். அறிஞ்சிக்கிறது நோட்டில் அறிஞ்சிக்கிறோம், ஆனால் புரிஞ்சுதானே புரியாது. மறுபடி மறுபடி சந்தேகம் வந்துட்டே இருக்கு. புரிஞ்சவங்களுக்கு சந்தேகம் வராது. புத்தகம் நோட்டு வச்சிருப்பான், பத்து இருபது கிளாஸ் அடிச்சிருப்பான், முப்பது வருஷம் ஒருத்தன் என்னோட ஒருத்தன் நித்யானந்தோட அட்டன் பண்ணா எங்கிட்டே வந்து மறுபடியும் கிளாஸ் அட்டன் பண்ணான். இப்போ டிஓட்டேருந்து சூட்சும ஸ்க்ரீன்ஷாட் போட்டுருக்கான்.
என்னோட அட்டன் பண்ண இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால சூச்சி முள்ள செஞ்சிருவா இருந்த பள்ளி விழுது எனக்கு முன்னாலே அட்டன் பண்ணிட்டான் கிளாஸ் நித்யானந்தர்கிட்ட. இன்னுமே என் குரூப் வந்துட்டு சூச்சி ஸ்கிரீன்ஷாட் போட்டுருக்கான். அறிதல் மட்டும்தான் இருக்கு. உலகத்துல இருக்க அத்தனை பேரும் போய் படிச்சுட்டு வந்துட்டான். புரிதல் இல்லை. அறிதலுக்கு அப்புறம் புரிதல் வரணும், புரிதலுக்கு அப்புறம் தெளிதல் வரணும், தெளிவடையணும் நீ, அப்புறம் தான் ஞானம் கிடைக்கும். அப்ப இந்த நம்ம வந்து உனக்கு என்ன தேவை எல்லாத்தையும் அறிஞ்சிக்கலாம், தப்பு இல்லை, நீ எல்லாத்தையும் அறிஞ்சிக்கலாம், அறிஞ்சு புரிஞ்சிக்கலாம், புரிஞ்சு தெளிவடைஞ்சிரு, தெளிவடைஞ்சதுக்கப்புறம் தூக்கி போட்டுரு, தூக்கி போட்டால் ஞானம். ஏன் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். ஸோ ரெண்டே பேர் தான் ஞானம் அடைய முடியும். ஒன்று முட்டாள் ஞானம் அடைஞ்சிருவான், இன்னொன்று அதிபுத்திசாலி ஞானம் அடைஞ்சிருவான். இந்த அறிவாளியால ஜென்மத்துக்கு ஞானம் அடையவே முடியாது. ஒன்று முட்டாளா இருக்கணும், இல்லை அதிபுத்திசாலியா இருக்கணும். அந்த அறி அறிவாளிங்கிறது அறவேக்காடு, ஞானமே அடைய முடியாது. அதான் சிக்கல். அப்போ உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, ஒரு ஒரு காரியத்தை நான் செய்யலாம்னு நினைக்கிறேன், ஆனால் ஒரு மாதிரி போஸ்ட்மார்ட் போஸ்ட்மார்ட் பண்ணிட்டே போயிட்டே இருக்கேன். அப்புறம் பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிடுச்சு. நீங்களாவே அந்த பேட்டர்ன் உடைக்கணும்னா அது அதில் சூத்திரங்கள் இருக்குது, டெக்னிக் இருக்குது, அதை நித்தி தியானத்தில் கற்று உடைங்க. இல்லை எனக்கெல்லாம் அது வளையாது, அந்த அளவுக்கு புத்தி இல்லை, நித்தி தியானம் கற்றுக்கிறதுக்கு அலாதி புத்தி வேணும். புத்திசாலியால் மட்டும் தான் நித்தி தியானம் பண்ண முடியும். அது வந்து சதுர்வேத தத்துவத்திலிருந்து எடுத்து கொடுக்குறோம். ரொம்ப புத்திசாலியாக தான் அதை டெக்னிக்கே புரிஞ்சிக்க முடியும், இல்லை புரிஞ்சிக்க முடியாது. இல்லைன்னா ஃப்ளவர் மெடிசன் ஒன்று இருக்கும், மலர் மருத்துவம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பேட்டர்னுக்கு அதில் மருந்து இருக்கும். அதை எடுத்து சாப்பிட்டு ஒரு சில கிரியா இருக்குது, கிரியா முத்திரா போட்டு அதை நீங்கள் உடச்சிக்க வேண்டியது. முதல்ல நமக்கு என்ன பிரச்சனை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கணும், இதனால தான் இது ஃபார்ம் ஆகுது. ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை, ரோகிணிக்கு ஒன்று இருக்கும், அந்த பாப்பாவுக்கு ஒன்று, யாராவது ஒரு பிரச்சனை இருக்கும். முதல்ல நமக்கு இதுதான் நம்ம டயக்னைஸ் பண்ணால் தான் உடச்சி வெளியில் வர முடியும், எல்லாம் உடச்சி வெளியில் வர முடியும். அப்போ முன்னே சொன்ன மாதிரி நீங்கள் என்ன வேலைக்காக போடு போஸ்ட்மார்ட் பண்ணீங்களோ அந்த வேலையை பொண்டாட்டி ஆகாதீங்க, அந்த வேலையை லவ்வராக போகிறது. காதலியை பார்க்க போறீங்க, வரல, உங்களுக்கு கோவம் வருமா? நாலு மணி வரைக்கும் காத்துட்டு இருப்போம்ல, ஏன்டா கண்ணு லேட் இருந்தாங்க, ஏன்டி லேட்டு அப்படிமா. பொண்டாட்டி வந்து கீழே என்ன பண்ணுவோம், போய் கேர் குந்திக்குவோம், கால் வந்து ஈ ஈன்னு ஆறு அடிப்போம். அவன் என்ன பண்ணுவோம், அந்த சிங்கு தொட்டிலுக்கெல்லாம் கழுவி வைக்கணும், ஓட்டை போட்டணும், போட்டணும், எல்லாம் பார்த்துட்டு பிள்ளைங்க எடுத்துட்டு வரணும். ஆனால் ஈ ஈ ஈ ஆறு அடிச்சிட்டு இருப்போம். ஆனால் காதலிக்காக நாலு மணி நேரம் போய் உட்காந்துருக்கும். அப்போ எந்த இதோட அட்டாச் ஆகாமல் இருந்தீங்கன்னா, எல்லாத்தையும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, பிரத்தியாக தான் நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சொர்க்கம். இல்லைன்னா இது பேட்டர்ன் உருவாகி மனநோய் மாதிரி ஆகிடும். எல்லாம் மனநோய் தான், ஒருத்தருக்கும் ஒரு சில பேட்டர்னில் இருப்பாங்க. அப்போ ஏற்கனவே உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸாக இருந்ததுன்னா குதி போட்டுட்டு போவீங்க, ஆவாத காரியம் இது கூட. இப்போ ஃப்ரெண்டு வடமாப்பில் போகலாம் அப்படிம்பீங்க, ஏற்கனவே எடுத்ததெல்லாம் ஃபெயில் ஆயிருதுன்னா உன் வேலைக்கு அவன் வந்து கூப்பிடாடே போகலாம், நாளைக்கு போய்க்கலாம்டா அப்படிம்பீங்க. ஏன்னா லைஃப்ல அந்த மாதிரி அனுபவம் நடந்திருக்கு. ஏதோ ஒரு இன்சிடென்ட் ஃபோனில் ஏதோ ஒரு ஒரு நடந்து போச்சுன்னா ஃபோன் பேசவே பயம், அதை அவாய்ட் பண்ணுறது, ஃபேஸ் பண்ணுறது. அப்போ ஃபேஸ் பண்ணால் மட்டும் தான் நம்ம உடைச்சதுலேருந்து வெளியில் வர முடியும். ஏதோ ஒரு இன்சிடென்ட் ஒரு த ஒரு தவறு நடந்திருக்கலாம், ஃபோனை யூஸ் பண்ணுறதுனால அதுக்காக பயந்துட்டு ஃபோனே யூஸ் பண்ணுறது, ஃபோன் யூஸ் ஆகணும், ஃபேஸ் பண்ணணும். அட்டாச் ஆகாமல் ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னா ஜெயிச்சிடலாம். இதில் ஜெயிச்சிட்டா லைஃப்பில் ஜெயிச்சிடலாம். அதான் மேட்ரு. அப்படி அப்படி மூவ் பண்ணுங்க. ஒன்று இவர் ஏதோ பெரிய ஹாஸ்பிட்டல் கிடக்கான், தம்பிக்காரன் தான் பார்க்குறான், கோபாலன் பார்க்குறான், பிரபாகரன் படுத்துருக்கான். பாரா கவனிடா, நீ பேசுகிற போய் உட்காந்து ஆற வச்சு போடுறேன்னு அண்ணன் தம்பிக்காக பேச மாட்டாங்க சொத்து சண்டையில். ஆனாலும் இவன் போயிருந்து அண்ணனுக்கு காசு வாங்கலாம் சப்போர்ட் பண்ணி பக்கத்துல இருந்து பார்க்குறான். அண்ணி நீ வீட்டுக்கு போய் குடிச்சிட்டு வான்னு சொல்லிட்டு உட்காந்து பார்க்குறான். இதுக்குன்னு கரெக்டாக வந்து பாப்பா வெடிச்சு வெளியே போகுது. கண்ணு நடுவில் பாப்பா இருக்குல்ல, வெடிச்சு வெளியே போகுது. அப்போ அதெல்லாம் நமக்கு ஒரு சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் இறக்கிறது போய் உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு நீங்கள் பேசுகிற உட்காந்து பேசுகிற இருக்கணும். இருந்துக்கிட்டு வஜ்ரவேலை விரிஞ்சிக்கணும். விரிஞ்சிக்கிட்டு கம்முன்னு அப்படியே வாங்கணும். உட்காந்து அப்படியே கவனிச்சுட்டே இருக்கணும் என்ன நடக்குது அவங்களுக்குள்ளே. நீங்கள் பண்ண பண்ண மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது, அப்படியே கவனிச்சுட்டு இருக்கணும். காப்பாற்ற முடிஞ்சால் கை வைக்கலாம், கை வைக்காதீங்க. உங்கள் ப்ராக்டிஸ்க்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க சாக போகிறாங்க, இயற்கையாக சாக போகிறாங்க. எங்கே இருந்து வெளியில் போகுது, உசுறு எப்படி போகுது, அது போனதுக்கப்புறம் வெளியே சுற்றுதா, அதான் கவனிக்கலாம் நீங்கள்.
இந்த ஆத்மா வெளியில இதுங்கிறாங்க, அதானுங்களா?
அந்த மாதிரி சுத்தம் அது நிறைய நிறைய டைப் இருக்காது. அது நீங்கள் போக போக வரும். இதெல்லாம் சில அது சம்மந்தப்பட்ட சிலபஸ் தான் நிறைய வரும். அது பத்தி. எத்தனை டைப் ஆஃப் சோல்ஸ் இருக்குது, செத்தானை எப்படி எப்படி போகும், என்னென்ன லேயர் இருக்குது, எப்படி ஜோனுக்குள்ளே போகும், மிட் வேர்ல்டுனா என்ன, ஒயிட் வேர்ல்டு என்ன, டார்க் வேர்ல்டுனா என்ன, அந்த வேர்ல்டுக்கு நம்ம எப்படி போகிறது, அந்த மாதிரி படிக்கலாம் அதெல்லாம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?